தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஒரு விடயத்துல வந்து வியந்து போயிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாக தேர்தலில் களத்தில் நின்ற அரசியல் கட்சிகள் நூத்தி ஐந்து அரசியல் கட்சிகள் நின்றிருக்கு. நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போராடக்கூடிய கட்சிகள் அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து கட்சிகள் போராட்டம் பண்ணுவாங்க. அதிகப்படியாக மக்களுக்கு தெரிந்த கட்சிகள்னா ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு கட்சிகளை சொல்லலாம். ஆனால் சில பேர் இருக்காங்க, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் போன்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்ப தேர்தல் வரப்போகுதுன்னா மட்டும் அண்ணன் வந்து வெளியில வருவாரு. இப்ப பாம்பு புத்துல இருந்து பாம்பு வெளியில வரும்போது பாம்பு பாக்குறோம்ல, அதே மாதிரி தேர்தல் நேரத்துல இந்த ஜி கே வாசன் போன்றவர்கள் எல்லாம் வெளியில வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்ப்போம். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி ஐந்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சையாக நின்றவங்க மொத்தம் எல்லாம் சேர்த்து நூத்தி ஆறு பேருக்கு போட்டிட்டு இருக்காங்க. இந்த நூத்தி ஐந்து அரசியல் கட்சிகள் எப்படா போட்டியிட்டது? மக்களுடைய பிரச்சனைக்காக வந்து பேசக்கூடியவர்கள் யாரும் இல்ல. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வாய் திறந்து ஒரு ஊடகத்துல உட்காந்து இது சரி இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல யாருமே இல்லை. ஆனால் நீங்க பாருங்கள், தொடர்ச்சியாக எங்கெல்லாம் தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் தமிழ் மொழி அவமதிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் தமிழ் இனம் அவமதிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல எல்லாம் முதல் ஆளாக நின்று குரல் கொடுப்பதில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் முதல் இடத்துல இருக்காங்க. இப்ப நீங்க சமீபத்துல ஆஹ் ஆந்திராவுல ஒரு நடிகராக வலம் வரக்கூடியவர் vijay தேவரகொண்டா அவர்கள், அவர்களுடைய கிங்டம் என்ற ஒரு திரைப்படம் வெளியாகுது. அந்த படம் வெளியாகுது, பெரிய அளவுல எதுவும் பேசப்படலை. ஆனா அந்த படத்தை பார்த்ததுக்கு பின்பாக அந்த படத்துல ஈழ உறவுகளை வந்து தவறாக கொச்சைப்படுத்துறாங்க, தவறாக காட்சிப்படுத்தி இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு செய்தி கேள்விப்பட்டோன்னே தமிழ்நாட்டில் முதல் ஆளாக கண்டன குரல் எழுப்பியது அண்ணன் சீமான் அவர்கள் தான். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை திரையரங்குகளையும் முற்றுகையிட்டு இந்த படத்தை தமிழ்நாட்டிலிருந்து தடை செய்ய வேண்டும் என்று போராடி அந்த படத்தை தமிழ்நாட்டிலிருந்து நீக்கியவர்கள்னா அது நாம் தமிழர் கட்சியினர் தான். அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, இங்க தரையில மட்டுமல்ல திரையிலும் தமிழர்களை அவமதித்து ஈழ உறவுகளை தவறாக சித்தரித்தால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தமிழர்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். இத அந்த வரிசையில வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது நிறைய கட்சிக்காரர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல நிற்பதற்கு நாம் தமிழர் கட்சியில ஆட்கள் இருக்காங்களா, வேட்பாளர் இருக்காங்களா, சீமான் அவரால் ஒரு ஐம்பது தொகுதியில வேட்பாளரை போட முடியுமான்னு நக்கலு நையாண்டி இந்த கேளிக்கையெல்லாம் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பதிவுகள் போட்டுக்கிட்டு மேடைகள்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரெண்டாயிரத்தி பதினாறு ஒண்ணு புள்ளி ஒண்ணு அப்படியே காலம் மாறுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். இதற்கு இடையில உள்ளாட்சி தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறது.
இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடுகள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள். வாக்குகளுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்கல, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம, பெரிய நட்சத்திர வேட்பாளர்களோ சினிமா பிரபலங்களோ இல்லாம, இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் திரையில ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நடித்து தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய சுயலாபத்திற்காக அரசியலுக்காக பயன்படுத்தல. இந்த இனத்தினுடைய விடுதலைக்காகவும் இன எழுச்சிக்காகவும் ஒரு மக்களை புரட்சிகர பாதையில ஒன்று திரட்டி கொண்டு வந்திருக்காரு. அப்படி கொண்டு வந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாரு. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதுக்கான நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா யாரு யாரோட கூட்டணி போறா, திமுகவோடு எத்தனை கட்சிகள் கூட்டணி, அதிமுகவோடு எத்தனை கட்சிகள் கூட்டணி, இல்ல பாஜக எங்க, காங்கிரஸ் எங்க, இன்னும் மற்ற கட்சிகள்லாம் எங்க போகுது, யாரோடு யாரு போறா, யாரு பெரிய அளவுல மாநாடு போட்டு என்கிட்ட இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க. இப்ப மற்ற கட்சிகள்லாம் எப்படி ஒரு கூட்டம் போடுவாங்கன்னா, தேர்தல் வந்துச்சுன்னா ஒரு மாநாடு, பாருங்கப்பா நான் ஒரு மாநாடு போட்டேன், இத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்க, ஏன்னா Tamil Nadu ல நான் ஒரு பெரிய கட்சி, எனக்கு எத்தனை சீட்டு தருவீங்க, ஒரு அஞ்சு இல்ல ஒரு ஆறு ஒரு ஏழு இப்படின்னு உட்காந்து பேசுவாங்க. இப்படி ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் தேர்தல் சமயத்துல போகும். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா, இந்த தேர்தல்கள்ல ஒரு பெரிய கட்சியாக, ஒரு பிரம்மாண்ட கட்சியாக ஒரு கட்சியை வந்து எல்லா ஊடகங்களும் காட்டிட்டு இருக்கு. அந்த கட்சி இன்னைய வரைக்கும் ஒரு தேர்தலை சந்தித்து ஒரு விழுக்காடு, ஒரு வாக்கு கூட இந்த விழுக்காடு அளவுல வாங்காத, ஒரு விழுக்காடு கூட வாக்கு வாங்காத ஒரு கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுது. ஆனால் அந்த கட்சியை பெரிய கட்சி பாருங்க, திமுக அதிமுக தமிழக வெற்றி கழகம், திமுக இத்தனை இடங்கள்ல வெல்லும், அதிமுக இத்தனை இடங்கள்ல வெல்லும், தமிழக வெற்றி கழகம் இத்தனை விழுக்காடு வாக்கு வாங்கும், இத்தனை இடங்களை வெல்லும்னு போடக்கூடிய ஊடகங்கள் எந்த இடத்துலயுமே நாம் தமிழர் கட்சி இத்தனை தொகுதிகளில் வெல்லும், நாம் தமிழர் கட்சி இத்தனை விழுக்காடு வாக்கு வாங்கும், ஏற்கனவே எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல்ல ஒரு நாலு விழுக்காடு வாங்கும், ஒரு அஞ்சு விழுக்காடு வாங்கும், ஒரு ஆறு விழுக்காடு, ஒரு ஏழு விழுக்காடு, இல்ல ஒரு எட்டு விழுக்காடு போன தேர்தலில் வாங்கின அதே வாக்கு வாங்கும், போடல. ஏன்னா திட்டமிட்டு தமிழ் தேசிய கட்சி புறக்கணிக்குது. அப்ப என்னன்னா, Tamil Nadu க்குள்ள ஒரு தமிழன் தன் இனத்தை அவன் வந்து தமிழ் உணர்வுகளை ஊட்டி ஒரு இனத்தை எழுச்சி பெறான். அந்த எழுச்சியை தடுப்பதற்காக இந்த திராவிட ஊடகங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு முட்டு கொடுத்து Tamil Nadu ல தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை தடுக்க பார்க்கிறது. இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சூழலிலும் நான் தனித்துதான் களமாடுவேன். மற்ற விலங்குகள் வேணா வேட்டைக்கு போகும்போது பத்து பதினஞ்சு சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போவோம், ஆனா புலி என்னைக்கு தனிச்சு களமாடும். அப்படி அரசியலின் புலியாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தல் மட்டுமல்ல, வருங்காலில் இருக்கக்கூடிய அத்தனை தேர்தல்களையும் நான் தனிச்சுதான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டாரு. இப்படிதான் ஒரு சூழல் போயிட்டு இருக்கும்போது அதிமுக கூட்டணிக்கு வந்தா நாம் தமிழர் கட்சி சில பல தொகுதிகளை வெல்லலாம், சில தொகுதிகளை வென்று பல கோடி ரூபாய் பணத்தை பெறலாம் அப்படிங்கிற செய்திகள் காத்து வாக்குல பரவிட்டு இருக்கு. இதுல ஒரு நாளிதழ் ஒண்ணு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. தவிர்க்க முடியாத இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணி சேர்ந்தால் குறைந்தபட்சம் இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் தமிழர் கட்சி பெறும்னு போடுறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, நான் சமீபத்தில் சந்தித்து பேசிய ஒரு நபர், அவர் ஒரு பெரிய அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபர், அதை நம்ம இப்ப சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் சொல்றாரு, அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி போயிடுச்சுன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏக்களை ஜெயிச்சிடலாம்ல, இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்காரு அண்ணன் சீமான், எனக்கே ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர். அந்த தலைவர் வந்து பாருங்க, நானே யூடியூப்ல வந்து அவர் பேசுறதான் நிறைய பாக்குறேன். அவர் வந்தாருன்னா அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாருன்னா ஒரு சில பல தொகுதிகளை அவர் வென்னுட்டு அவர் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலாமேன்னு அவர் கேட்கிறாரு. சரி, ஆனா அண்ணன் வந்து இதெல்லாம் தேவையில்லை, நான் எப்போதும் போல தனிச்சுதான் கிளம்பிடுவேன், எந்த காலத்திலும் தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லைங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா, பாஜக கூட்டணியில நாம் தமிழர் கட்சி இருக்க போகுது, பாஜக வந்து ரொம்ப பிரஷர் கொடுக்குது, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட கூட்டணிக்குள்ள போக போகுது, நீங்க வேணா பாருங்க இந்த தேர்தலில் பாஜகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சிரும்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில ஒரு தரப்பினர் பேசுறாங்க. இன்னொரு தரப்பினர் இல்ல இல்லைங்க, விஜய வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க, விஜயோட அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி போயிடுவாருங்க அப்படின்னு ஒரு தரப்பு. விஜயோட கூட்டணி போவதற்கு வாய்ப்புகளே இல்லைன்னு நான் சொல்றேன். என்ன காரணம்னா, அண்ணன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை. இப்ப இதுவே நடிகர் vijay அவர்கள் நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நாங்க பயணப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அது vijay அவர்கள் அண்ணன் சீமானோட கூட்டணிக்கு வந்திருப்பார், இதுதான் உண்மை. அண்ணன் சீமான் முதல்வர் வேட்பாளர், vijay அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் இந்த மண்ணுடைய ரெண்டு கண்ணு, அதுல ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிடம் அப்படின்றதுனால அண்ணன் சீமான் அவர்களும் அவருக்கு நேர் எதிரான கருத்துக்களை நிறைய இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களையும் ஒவ்வொரு தொகுதியாக அறிவித்து அவங்க அந்த தொகுதிகளில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. துண்டறிக்கைகள் கொடுத்துட்டாங்க, சூரட்டிகள் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, மக்களுடைய பிரச்சனை என்னென்ன இருக்குன்னு கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்பாக நாம் தமிழர் கட்சியாக உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே மக்களுடைய பிரச்சனைக்காக எல்லா இடங்களையும் போராடிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, இந்திய அரசியல்லையே ஒரு அரசியல் கட்சி அதிகமாக தன்னுடைய குருதி, குருதினா ரத்தம், ரத்தத்தை தானமாக அளித்த ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்து கோடி பனை விதைகளை Tamil Nadu முழுக்க நாங்க நட போறோம் அப்படிங்கிறாங்க. பத்து கோடி பனை விதைகளை நட்டு பனை மரங்கள் வளர்ந்தால் Tamil Nadu க்கு தண்ணீர் பிரச்சனையே இருக்காது. அப்ப நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பாசறையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னென்னலாம் தேவை, இந்த மொழிக்கு என்ன தேவை, அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவைன்னு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. இந்த கட்சி என்ன பண்றாங்க, இப்ப வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் எல்லாம் போட்டு ஒவ்வொரு தொகுதியுடைய வேட்பாளர்கள் யாரு, அங்க யாரை நிப்பாட்டி வைக்கலாம், யார் இந்த மண்ணையும் மொழியையும் இந்த மக்களையும் நேசிப்பார்கள், யார் நாளை அதிகாரம் கையில் கிடைத்தவுடன் எந்த விதமான மாறுதலும் இல்லாம எப்போது நாம் தமிழர் கட்சியில பயணித்தார்களோ அதே போல மீண்டும் பயணித்து இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பாங்க அப்படின்னு அண்ணன் பேசி ஆலோசித்து அவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி தேர்தல்ல நிற்பதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்திலுமே நிறைய ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, நாம் தமிழர் கட்சி கூட்டணி போகுது, நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடு பேசிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பேசிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட பேசிட்டு இருக்கு.
இப்படி செய்தி போடுறீங்களே, என்னைக்காவது ஒரு செய்தி நாம் தமிழர் கட்சியிடம் பேசிய அதிமுக, நாம் தமிழர் கட்சியிடம் பேசிய தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சியிடம் பேசிய திமுக. இப்ப சமீபத்துல சில சில்லறைங்க எழுதிச்சு, ஐயா ஸ்டாலின் அவர்களே அண்ணன் சீமான் போய் சந்திச்சிட்டாரு, பொட்டி வாங்கிட்டாருன்னு. பொட்டி வாங்கிட்டாருன்னு எழுதுறல, பொட்டி கொடுத்தாருன்னு நீ எழுதிருக்கியா? இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் பொட்டியை கொடுத்துட்டாருன்னு எழுது, பேசு, அதை ஏன் பேச மாட்டேங்கிற? அப்ப என்னன்னா தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களை அவமதிக்கணும், நாம் தமிழர் கட்சி அவமதிக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குறிப்பிய குறிப்பிட்ட ஒரு நபரை அழைத்து, அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள்ட்ட கேட்டிருக்காரு, இப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி ஒண்ணு புள்ளி ஒண்ணுல தொடங்கியிருக்கு அவங்களுடைய வாக்கு, அப்புறம் அப்படியே மூணு, அப்புறம் அப்படியே ஆறு, இப்போ ஒரு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கியிருக்காங்க. What a man இவரு, இந்த அளவுக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை தனிச்சு நின்று வாங்கியிருக்காருப்பா, யார் கூடயும் கூட்டணிக்கே போகாம இந்த கட்சியை ஏன் கூட்டணிக்கு கூப்பிடல அப்படின்னு கேட்கும் போது, அவர் தமிழ் தேசிய கட்சி, அவர் எந்த காலத்திலும் எந்த திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை, குறிப்பா அவர் பாஜகவோட கூட்டணிக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருக்காரு. இப்படி ஒரு கட்சி, ஒரு அசூர வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சி, தேர்தலில் யாரு கூடயுமே கூட்டணி இல்லாத ஒரு கட்சி, தனித்து நின்று எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இந்த கட்சி நம்ம கூட்டணிக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாங்களா அப்படின்றதுக்கு வர வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு என்று ஒரு தனித்த அடையாளம் இருக்கு, அவர்களுக்கு என்று ஒரு தனித்த அரசியல் இருக்கு, அவர்களுடைய நோக்கம் என்பது வேறு, அவர்கள் யாரோடும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிற தகவலை கேட்டு சீமான் அவர்களை பார்த்து பிரதமரே வியந்து போயிருக்காருங்கிற செய்திகளை நம்ம கேட்கும் போது, இந்த மனிதன் தான் கொண்ட கொள்கைக்கு எப்போதுமே துரோகம் செய்யாம, அந்த கொண்ட கொள்கையிலிருந்து தடம் வராம தனிச்சுதான் களமாடுவேன், எனக்கென்று ஒரு கனவு இருக்கு, அந்த கனவை நான் நிறைவேற்றுவேன், தனிச்சு களமாடிட்டு இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து கட்சிகள் போட்டிட்டு இருக்குன்னு சொன்னேன். இந்த நூத்தி ஐந்து கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சியை நான் சேர்க்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சியை சேர்த்தோம்னா நூத்தி ஆறு கட்சிகள் போட்டிட்டு இருக்கு. இந்த நூத்தி ஐந்து கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சி திமுகவோடு மட்டும்தான் போட்டிட்டு இருக்கு கூட்டணியில, இல்ல அதிமுகவோடு மட்டும்தான் தொடர்ந்து பயணிக்குதுன்னு சொல்ல முடியுமா? இதே பாஜக அதிமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு, திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு. இதே காங்கிரஸ் அதிமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு, திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு. மதிமுக இதே திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு, அதிமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இதே திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு, அதிமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதே திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கு, திமுக எதிராகவும் கூட்டணி அமைத்து களம் கண்டிருக்கு. இதே போல பல கட்சிகள், இந்த மனிதநேய மக்கள் கட்சி இதே ஜவாஹிருல்லா, இஸ்லாமியர்களுடைய விரோதி கருணாநிதினு பேசின அதே ஜவாஹிருல்லா தான் அதே திமுக போய் கூட்டணி வச்சாரு. இப்படி பல கட்சிகள் மாறி மாறி திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு கூட்டணி வைக்கிறது. அப்புறம் மூன்றாவது ஒரு கட்சி வந்து அவங்க கிட்டயும் போய் கூட்டணி வைக்கிறது. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் வாயை வச்ச மாதிரி எல்லா இடத்துலயும் போய் வாயை வைக்காத அப்படின்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா, நாய் என்ன பண்ணுமா, இங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க டக்குன்னு ஒரு நல்ல உணவு இருந்தா டக்குன்னு அங்க போய் சாப்பிடுவான். அதே போலதான் இந்த அரசியல் கட்சிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, ஒரு இலவம் கிடையாது, யார் கூட்டணிக்கு கூப்பிட்டாலும் போயிடுறது. அப்ப என்னன்னா, உனக்கென்று ஒரு கட்சி எதற்கு, உனக்கென்று ஒரு கட்சி வண்ணம் எதற்கு, உனக்கென்று கட்சி பெயர் எதற்கு, உனக்குன்னு ஒரு கட்சி மாநில தலைவர் ஏன், பொருளாளர் ஏன், செயலாளர் ஏன், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் எதற்கு? நீ திமுக கூட்டணிக்கு போறேன்னா திமுக போய் ஐக்கியமாயிட வேண்டியதானே, அதிமுக போறேன்னா அதிமுக போய் ஐக்கியமாயிட வேண்டியதானே, எதற்கு தனி கட்சி? அப்ப தனியான ஒரு கட்சி என்றால் என்ன செய்யணும்? தேர்தலில் தனித்து களமாடி என்னுடைய வாக்கு வங்கி இதுதான், நான் என்னுடைய கொள்கை இதுதான், என்னுடைய கோட்பாடு இதுதான், என்னுடைய சித்தாந்தம் இதுதான் தனிச்சு நின்று நீங்க காட்டணும். உங்களுக்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு தேர்தலில் திமுக அதிமுக கிட்ட போயிட்டு கூட்டணிக்கு நிப்பேன்னா அப்புறம் எதற்கு உங்களுக்கு என்று ஒரு தனி கட்சி, தனி அடையாளம்? அப்ப இதெல்லாம் மக்கள் கேட்பாங்கல்ல. அப்ப என்னன்னா, ஒரு தனித்த அடையாளத்தோடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பத்து ஆண்டுகளை பல தேர்தல்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடியது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அறுவடை செய்யக்கூடிய தொகுதிகள், அந்த தொகுதிகள் என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பேச போறோம். அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல அவதூறுகள், சீமான் அவர்கள் இவர்கிட்ட கூட்டணி போடுவார், அவர்கிட்ட கூட்டணி போடுவார், எந்த காலத்திலும் சமரசம் என்று தனிச்சு களமாடி நான் தனிச்சுதான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை எந்த ஊடகமும் பேசல, இதை பற்றி எந்த ஊடகமும் பேசல. நேற்று வரைக்கும் நீங்கள் கூட்டணிக்கு போவீங்களா? நீங்கள் அதிமுக கூட்டணியா? நீங்கள் திமுக கிட்ட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல காங்கிரஸோட மறைமுக கூட்டணி வச்சிருக்கீங்களா? இல்ல பிஜேபியோட கூட்டணி? இந்த ஊடகங்களுக்கு வேற வேலை இல்ல. அவர் தான் ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. தனிச்சு களமாட போறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப நீங்க போயிட்டு தனிச்சு களமாடுறீங்க, இத்தனை தொகுதிகளை தனிச்சு போட்டிடுறீங்க, எதன் அடிப்படையில் தனிச்சு போட்டிடுறீங்கன்னு ஒரு கேள்வியை கேளுங்க. அவர் சொல்லுவாருல்ல, சரி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாம் சொல்லுங்க. அவர் ஊழல் பண்ணக்கூடாது, இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப எந்த கட்சியோட கூட்டணி வைக்க முடியும்? எந்த கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது Tamil Nadu ல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணியே போகாது, தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதை விட்டுட்டு கூட்டணிக்கு வருவீங்களா? கூட்டணிக்கு போயிடுவீங்களா? அதிமுக கூட்டணி வச்சு இவ்வளவு சீட்டு வந்துருமே, இந்த கூட்டணியை நீங்க உருவாக்கணும் இவ்வளவு சீட்டு வந்துருமே, எதற்கு எதற்கு இந்த வேலை? அப்ப இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் பண்றாரு. மேய்ச்சல் நிலம் அதை பத்தி ஒரு போராட்டம், ஆடு மாடுகளை மேய்ப்பது அதுக்காக ஒரு போராட்டம், மரங்களுக்காக பேசும் மரங்களோடு பேசும் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. இப்படி தொடர்ச்சியாக இயற்கை வளத்திற்காக போராட்டம் பண்றாரு. சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசுறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் மலைனா என்ன, மண்ணுனா என்ன, மரம்னா என்ன, காற்றுனா என்ன, நீர்னா என்ன, விவசாயம்னா என்ன, இதெல்லாம் தெரியாம வாக்களிச்சு என்ன பண்ண போறீங்க? அண்ணனே அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் தெரியாம எனக்கு வாக்களிச்சு என்ன தம்பி பயன் அப்படின்னு நிறைய ஊடகத்தை கேட்கிறாரு, நிறைய செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. அப்ப என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தோடனே நாங்க உங்களுக்கு இலவசமா மிக்சியை தருவோம், கிரைண்டர் தருவோம், லேப்டாப் தருவோம்லாம் பேசல. நல்ல தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர், இதை நாங்க தரமா தரங்கிறாங்க.
சொல்லுங்க? அப்படிப்பட்ட ஒரு கட்சியை ஆதரிப்பதில்லை, அந்த கட்சியை பத்தி பேசுவதில்லை. ஆனால் ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அண்ணன் சீமான் எங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க, எங்களுக்காக போராட சொல்லுங்க. ஏன்னா அவர் உங்களுக்காக களத்தில் நின்று போராட தயாரா இருக்காரு. ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய தப்புகள் என்னன்னா, பணத்தை வாங்கி கொண்டு திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து தமிழ் தேசியம்ங்கிற ஒரு அரசியல் கட்சியை நீங்க வந்து கண்டுக்கிறதே இல்லை இந்த தேர்தல் சமயத்துல. அப்ப நீங்கள் மாறணும். தொடர்ச்சியாக போராட்ட களங்களுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சட்டமன்றம் செல்ல வேண்டும், தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வேண்டும், அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வாருங்கிற நம்பிக்கையில நீங்க இருந்து வாக்களிக்கணும். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து விட்டு அவர்களை தேர்ந்தெடுத்து விட்டு போராட்டத்துக்கு சீமான் அண்ணன் வரல, அண்ணன் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கல. இங்க நாங்க செவிலியர்கள் போராடுறவங்க, இங்க ஆசிரியர்கள் போராடுறவங்க, இங்க வந்து தூய்மை பணியாளர்கள் போராடுறோம், இங்க காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் நிம்மதி இல்லாம வேலை பார்க்கறாங்க, பிரஷர் தாங்க முடியல, வேலையை விட்டு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறாங்க. ஒரு பல செய்திகளை பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த மண்ணையும் மக்களையும் காக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணுக்கான ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். தொடர்ச்சியாக இன்னும் நிறைய காணொலிகள் நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.